வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இந்த தொடரில் பல்வேறு படிப்பு உத்திகள் மற்றும் நினைவாற்றல் உத்திகள் பற்றி பார்த்து வருகிறோம். இன்றைய நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருப்பது pomodoro technique என்ற ஒரு அருமையான ஆர்கனைசிங் technique. இது குறித்து உரையாட நம்முடன் வந்திருக்கும் மாணவர்களை அறிமுகம் செய்வோம். சொல்லுங்கம்மா,
சார், என் பேர் தர்ஷினி. நான் டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன் சார்.
என்ன aim?
C A sir.
Sir, என்னோடய பேர் நித்யஸ்ரீ. நான் டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். என்னோடய ஆம்பிஷன் டாக்டர் சார்.
சார், என் பேர் கிஷோர். நான் வந்து டுவெல்த்து படிக்கிறேன். என்னோடய ஆம்பிஷன் வந்து சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆகணும் சார்.
சாஃப்ட்வேர். பொதுவாக படிக்கிறதுன்னா படிக்க உட்காந்தா எவ்வளோ நேரம் படிக்கிறீங்க?
தேர்ட்டி மினிட்ஸ் பிரேக் எடுத்துகிட்டு மறுபடியும் படிக்க ஆரம்பிப்பேன் sir.
Two hours thirty minutes break.
Minutes break.
சரி, நீங்கள்?
சார், நான் டூ அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் எடுப்பேன் சார் படிக்கிறதுக்கு. அப்புறம் ஒரு ஆஃப் அன் ஹவர் பிரேக் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் திருப்பி படிப்பேன் sir.
Two and half hours அப்புறம் பிரேக். நீங்கள்?
சார், நான் டூ ஹவர்ஸ் படிச்சுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் பிரேக் எடுப்பேன் sir.
Two hours half an hour break. சரி, பொதுவாக மாணவர்கள் இப்படி தான் படிக்கிறோம். உட்காந்தா கண்டினியூஸாக ஒரு two hours two and half hours படிக்கிறோம், அப்புறம் கொஞ்சம் பிரேக் எடுக்கிறோம். பட் இதே மாதிரி படித்து கொண்டிருந்த ஒரு பல்கலைக்கழக மாணவர், என்ன அவர் பேர் பிரான்சிஸ்கோ சிரிலோ. அந்த மாணவர் என்ன நினைச்சார், இது வந்து எஃபிஷியண்ட்டாக இல்லை, முதல்ல கொஞ்சம் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி படிக்கிறோம், கிராஜுவலாக two hours two and half hours படிக்கும்போது கான்சன்ட்ரேஷன் குறையுது, அதனால் ஒரு டிஃப்ரெண்ட் technique யூஸ் பண்ணுவோன்னு சொல்லி pomodoro technique னு ஒன்று பயன்படுத்தினார். டொமாட்டோ வடிவத்தில் ஒரு டைமர் யூஸ் பண்ணார். அந்த டைமர் டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் அலாரம் அடிக்கிற மாதிரி ஒரு டைமர். சரியா? இப்போ அதை இம்ப்ரூவ் பண்ணி எப்படி சொல்கிறாங்கன்னா, twenty minutes alarm, five minutes self recitation, five minutes break, அடுத்து மீண்டும் twenty minutes study, five minutes self recitation, five minutes break. இதுதான் pomodoro டெக்னிக்கோட இன்றைய வடிவம். ஸோ கண்டினியூஸாக நீங்கள் two and half hours three hours படிக்கிறதுக்கு பதிலாக இந்த சைக்கிளில் படிங்க. சீரியஸாக எவ்வளோ நேரம் படிக்கணும்? டுவெண்ட்டி மினிட்ஸ் ஃபுல் கான்சன்ட்ரேஷனோட கீவேர்ட்ஸை மார்க் பண்ணி நான் சொன்ன பிக்யூஆர்எஸ்டி technique யூஸ் பண்ணி எஃபெக்டிவாக படிக்கணும். டுவெண்ட்டி மினிட்ஸ் படித்த அப்புறம் ஃபைவ் மினிட்ஸ் புக்கை மூடி வச்சுட்டு என்னெல்லாம் கீ கான்செப்ட்ஸ் அப்படிங்கிறத மனசுக்குள்ளே சொல்லி சொல்லி பார்க்கணும். சரியா? அடுத்த ஃபைவ் மினிட்ஸ் ஒரு சின்ன பிரேக் எடுத்துக்கணும். சரியா? இதுதான் இந்த ஒரு பொமோடோரோ சைக்கிள். ஒரு பொமோடோரோ சைக்கிளுங்கிறது ஆஃப் அன் ஹவர் கொண்டது. இருபது நிமிஷம் serious study, five minutes self recitation, five minutes break.
மறுபடியும் அடுத்த ஆஃப் அன் ஹவர் இதே மாதிரி twenty minutes study, five minutes self recitation, five minutes break. கட்டாயம் இப்படி ஒரு பிரேக் வச்சுக்கோங்கன்றார். அப்போ உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் லெவல் அதிகமாகும். நீங்கள் செல்ஃப் ரிசைட்டேஷன் பண்ணதுனால படித்ததெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி மனசுக்குள்ளே ஏற்றிடுவீங்க. பிரேக் எடுக்கிறதுனால பாடி வைஸ் டயர்டாக மாட்டீங்க, ஃப்ரெஷ் எனர்ஜியோடு படிப்பீங்க. இதுதான் பேஸ். இப்படி ஒரு நாலு பொமோடாரா சைக்கிள் சேர்த்தா ஒரு செட், ஒரு பொமோடாரா செட்டுன்றார். ஒரு டூ ஹவர்ஸ் நாலு பொமோடாரா சைக்கிள் முடிச்சாச்சுன்னா ஒரு பொமோடாரா செட்டு முடிச்சாச்சு. அப்போது ஒரு ஆஃப் அன் ஹவர் பிரேக் எடுத்துக்கோங்க. இதுதான் அவர் சொல்லுது. இந்த பிரேக் எப்படி இருக்குன்னு சொல்கிறாங்கன்னா, எப்படி இருக்கணும்னு சொன்னால், நீங்கள் வந்து கொஞ்சம் பக்கத்தில் நடந்துட்டு வரலாம், அம்மா அப்பாட்ட பேசிட்டு வரலாம், ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேசிட்டு வரலாம், சரியா? இல்லை ஒரு மியூசிக் கேட்கலாம். முடிந்தவரை அவாய்ட் டேக்கிங் செல்ஃபோன், சரியா? ஏன்னா செல்ஃபோனுங்கிறது இன்றைக்கி சமூக ஊடகங்களோட லிங்க் ஆனது. ஏன்னா ஒரு சோஷியல் மீடியா நீங்கள் தொட்டுட்டிங்கன்னா என்ன ஆகிடும், அது உங்களை விடாது, அடிமையாக்கிறோம். மறுபடியும் டைவர்ட் பண்ணி எங்கெங்கேயோ கொண்டு போகும். அது அந்த மாதிரி லிங்க்ஸ் கொண்டது தான் எல்லா சோஷியல் மீடியாவும், அதில் வித்தியாசமே கிடையாது. ஃபேஸ்புக்காக இருக்கலாம், ட்விட்டராக இருக்கலாம், இன்ஸ்டாவாக இருக்கலாம், எங்கே எந்த சோஷியல் மீடியா தொட்டிங்கனாலும் உங்களை டைவர்ட் பண்ணி கொண்டு போயிடும். நீங்கள் படித்ததெல்லாம் எரேஸ் ஆகிடும். அதனால் செல்ஃபோனை தொடாதீங்க. மற்ற டைப் ஆஃப் பிரேக் வச்சுக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் தூரம் நடந்துட்டு வரதோ, மற்றவங்கள்ட்ட பேசிட்டு வர்றதோ, ஏன்னா இல்லை ஒரு மியூசிக் கேட்குறதோ, இந்த மாதிரி பிரேக் வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரை சின்ன சின்ன எக்ஸசைஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அடுத்த சைக்கிள் ஆரம்பிங்க. நாலு சைக்கிள் முடிஞ்ச உடனே ஒரு செட்டு முடிச்சிட்டிங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் பிரேக் எடுத்துக்கோங்க. இந்த மெத்தடில் படித்தா ஒன்று ஃபுல் கான்சன்ட்ரேஷனில் படிப்பீங்க. நம்பர் டூ, படித்தது மறக்காது. ஏன்னா அவ்வளோ அழகாக ஆர்கனைஸ் பண்ணிடுறீங்க, செல்ஃப் ரிசைட்டர் மூலம் மனசுக்குள்ளே ஏற்றுறீங்க. ஏன்னா நான் திரும்ப திரும்ப சொல்லுவேன், மெமரி என்பது என்ன சொல்லியிருக்கிறேன், what is memory? Formation of chemical circuits in your brain. உன்னுடைய மூளையில் உருவாகக்கூடிய கெமிக்கல் சர்க்கியூட்ஸ் தான் ஒரு வரைபடம் மாதிரி அங்கே உருவாகுது. அது எப்போ நடக்கும்னா மனசுக்குள்ளே சொல்லி சொல்லி பார்த்தா தான். அதுக்கு இந்த பொமோடாரா சைக்கிள் கரெக்டாக யூஸ் பண்ணிங்கன்னா, ஃபைவ் மினிட்ஸ் செல்ஃப் ரிசைட்டல் போட்டிங்கன்னா நல்லா ரெஜிஸ்டர் ஆகிடும் இல்லையா? ஸோ இந்த இந்த மெத்தட் வந்து ஒரு வெரி எஃபெக்டிவ் ஸ்டடி மெத்தட். இதை படித்து இந்த மெத்தடை யூஸ் பண்ணி அச்சீவ் பண்ண நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, நிறைய டாப்பர்ஸ் இருக்காங்க. பொமோடாரா technique போட்டிங்கன்னா அதை பற்றிய நல்ல யூடியூப் வீடியோஸில் கீழே கமெண்ட்ஸ் பார்த்தீங்கனாலே சொல்லுவாங்க, நான் இவ்வளோ வீக்காக இருந்தேன், இந்த technique என்ன கற்றுக்கிட்டேனோ என்னுடைய கான்சன்ட்ரேஷன் லெவல் அதிகமாச்சு, என்னுடைய மெமரி லெவல் அதிகமாச்சுன்னு சொல்கிறாங்க. இந்த மெத்தட் இன்றையிலேருந்து நீங்கள் கட்டாயம் யூஸ் பண்ணுங்கள். எப்படி யூஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிறத சில உதாரணங்களோட என்ன சப்ஜெக்டில் எப்படி யூஸ் பண்ணுவீங்க அதோட சொல்லுங்கள், உங்கள் லைஃப்பில் எப்படி இதை யூஸ் பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள்.
இப்போ ஆறு மணிக்கு படிக்கிறேன்னா six to six twenty five வரைக்கும் படிச்சுட்டு ஃபைவ் மினிட்ஸ் பிரேக் எடுக்கணும் sir.
Six to
Six twenty five வரைக்கும் படிச்சுட்டு six twenty five to six thirty வரைக்கும் பிரேக் எடுக்கணும் சார்.
ம் அதுக்கு முன்னாடி என்ன சொன்னேன்?
திரும்ப திரும்பவும் வந்து six thirty to six fifty five வரைக்கும் பிரேக் முன்னாடி செல்ஃப் ரெசிடேஷன் பண்ணணும் sir.
பிரேக்குக்கு முன்னாடி என்ன சொல்லியிருக்கோம்? Self recitation important step. Six டுவெண்ட்டிக்கு நீங்கள் முடிச்சிருங்க, சரியா? முதல்ல அலாரம் வச்சு பழகுங்க, அப்புறம் நீ உங்களுக்கே அது பழகிரும். டுவெண்ட்டி மினிட்ஸ் முடியும் போது செல்ஃப் ரெசிடேஷன் ஆரம்பிச்சிருங்க, சரியா? அதுக்கு முன்னாடி கீவேர்ட்ஸ் மார்க் பண்ணிக்கோங்க, எல்லாம் பண்ணிக்கோங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கட்டாயம் மனசுக்குள்ளே சொல்லி பார்க்கணும். சொல்லி பார்த்துட்டு அப்புறம் பிரேக். ஏன்னா அப்படி பண்ணிங்கன்னா அடுத்தடுத்த சைக்கிள் நாலு சைக்கிள் முடித்து ஒரு செட்டு, ஒரு டோட்டல் பிரேக். மறுபடியும் இதை பண்ணுனீங்கன்னா எஃபிஷியன்சி நல்லா ரைஸ் ஆகிடும். நீங்கள் சொல்லுங்கள்.
சார், இப்போ நான் ஆஃப்டர்நூன் ஒரு த்ரீ ஓ கிளாக் நான் ஸ்டடி ஆரம்பிச்சேன்னா ஒரு த்ரீ டுவெண்ட்டி வரைக்கும் படிப்பேன் சார். அதுக்கப்புறம் செல்ஃப் ரெசிடேஷன் எடுப்பேன் சார். அப்புறம் பிரேக் சார். திருப்பியும் வந்து ஃபோர் செட் ஆஃப் அந்த technique நான் யூஸ் பண்ணுவேன் சார். நல்லா கான்சன்ட்ரேஷன் வரும்.
சார், இப்போ நான் டுவெல்த்துன்றதுனால இந்த technique வந்து நான் யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பார்க்குறேன் சார். ஏன்னா இப்போ எனக்கு தேவைப்படும் இந்த டுவெல்த்து படிக்கிறதுக்கு. அதனால் யூஸ் பண்ணி எனக்கு என்ன யூஸ்ன்னு நான் பார்க்கணும் சார். யூஸ் பண்ணுறேன்.
அருமை. பொதுவாக நம்ம மாணவர்கள் செய்யக்கூடிய தவறு techniques இல்லாமல் மாங்க மாங்கன்னு படிக்கிறது. அதில் ஒரு மாற்றம் வரணும்னு சொல்லி தான் நம்ம இந்த தொடரை கொண்டு வரோம். நிறைய கற்றல் உத்திகள் இருக்குது. அதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங் படிப்பு உத்தி தான் pomodoro technique. இதை டே டு டே ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் லெவல் அதிகமாகும், மெமரி லெவல் அதிகமாகும். இதை பார்க்குற பெற்றோர்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு எடுத்து சொல்லுங்கள். ஆசிரியர்கள் இதை ஒரு ப்ராக்டிஸுக்கு கொண்டு வர ஒரு பயிற்சி கொடுங்க. முதல் சில நாட்கள் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம், பட் இதை technique ஃபாலோ பண்ணி பழகிட்டிங்கன்னா ஒரு ஒன் வீக் ஒன் மந்த் சிரமம் எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணி பழகியாச்சுன்னா நத்திங் லைக் that. அது வந்து உங்களுடைய ஹேபிட்டாக மாறிடும். லைஃப் லாங்காக நீங்கள் எதை படித்தாலும் ஒரு ஃபுல் கான்சன்ட்ரேஷனோட ஒரு ரியலாக ஒரு நல்ல ஒரு மெமரி ஆர்கனைசிங் திறனோடு படிக்க ஆரம்பிச்சிருவீங்க. இந்த இந்த அற்புதமான உத்தியை பயன்படுத்தி வெற்றி பெற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.